ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்ம வந்து சாம்பார், கூட்டு, அவியல் இந்த மாதிரி வந்து மைல்டாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால், அந்த வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு நாக்குக்கு ருசியாக செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சால் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி வெண்டைக்காய் நல்லா பிஞ்சு வெண்டைக்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஈரம் இல்லாமல் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காய் பிஞ்சாக இருந்தால் தான் இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு அதுக்கு மசாலாக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் இங்கே வந்து ஒரு 8 மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு 5 மிளகாய் காஷ்மீரி மிளகாயும் 8 நார்மல் மிளகாயும் எடுத்துருக்கிறேன். இந்த மிளகாய் கொஞ்சம் காரம் இருக்காது, அதுக்காக நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கிறேன். நீங்கள் காரமான மிளகாயாக இருந்தால் பார்த்து சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும் நம்ம வந்து. அதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம் ஒரு 2 துண்டு அதிலேயே சேர்த்தி நல்லா வந்து வறுத்துக்கலாம். கருகாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலகலகலன்னு இருக்குது பாருங்கள். நல்லா வறுவட்டுருச்சு, கருகாமல் நல்லா வாசனை வருது. இப்போது ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு இந்த நெல்லிக்காய் அளவு புளி வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இருக்கட்டும். சுடுதண்ணியில் ஊற வைக்கும்போது நல்லா ஊறி வந்துடும். நார் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இந்த ஆறுனது நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அது ஆறிடுச்சு. அதை நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்து போட்டு எடுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம மற்ற பொருட்கள் சேர்த்துறோம். தேங்காய் வந்து கட் பண்ணி ஒரு 1/4 மூடிக்கும் குறைவாக சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 6 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து திரும்ப வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அடித்தாச்சு. இப்போ நம்ம புளி ஊற வச்சு இல்லைங்களா, அந்த தண்ணியோடு சேர்த்தி நம்ம விட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி கொட்டை நார் இதெல்லாம் எடுத்துட்டோம் நம்ம, அதனால் அப்படியே சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், மசாலா சூப்பராக கம கம வாசனையோடு ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி மசாலா புளி வந்து கரைசல் தனியாக நம்ம வந்து சேர்த்த வேண்டியதில்லை, தேங்காய் அரைக்க வேண்டியதில்லை, எல்லாமே ஒரே மசாலாவாக அரைச்சாச்சு. இப்போ வந்து இந்த மண் கடாய் வச்சுருக்கிற மண் பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த பாத்திரத்தில் செய்யும்போது இந்த காரக்குழம்பெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு.
மெயினாக வந்து மற்ற கடாயில் நம்ம செய்கிறத விட இந்த மண் பாத்திரத்தில் இந்த புளி சேர்த்தக்கூடிய குழம்பு வகை எல்லாமே இதில் சேர்த்தலாம். அதில் அரைச்சி வைக்கக்கூடியது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கடுகு, அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்தாமே நம்ம தாளிப்பு வடகம் மட்டும் வேணாலும் சேர்த்திக்கலாம். இது பொரியட்டும், நல்லா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது ஒரு 10 பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து முழுசாக ஒரு 20 வெங்காயம் வந்து கட் பண்ணாமல் அப்படியே நம்ம போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை 2 கொத்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய வெண்டைக்காயும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நம்ம வந்து வதக்கும்போது அந்த வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கும்போதே அந்த பூண்டு வெங்காயம் எல்லாமே வதங்கிடும். இப்போ கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கிறக்காக உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வதக்கும் போதே தெரியும், அந்த வெண்டைக்காயிலேருந்து நல்லா அந்த ஜெல் மாதிரி வரும் பாருங்கள் அந்த கரண்டிலேயே. அது வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் வந்து உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் நம்ம வந்து இதில் விட்டுறணும் அந்த பாத்திரத்தில். பார்த்திங்களா இந்த மாதிரி வருதா? இந்த மாதிரி வரும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொல கொழப்பு இல்லாமல் இருக்கும். இப்போது ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி மசியணும்னு அவசியம் இல்லை இதுக்கு. தக்காளி கொஞ்சம் அதுலேயே வெந்து வந்த போதும். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சா. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அது கூடவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இந்த மசாலாவை வந்து நல்லா வந்து வெண்டைக்காயோடு சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி, ஆல்ரெடி வந்து நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு தடவை ஒரு 2 நிமிஷத்துக்கே அப்படியே விட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா இந்த மாதிரி. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மிக்சர் ஜார்லேயே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தி நம்ம இதில் சேர்த்திக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா இன்னும் கூட தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திட்டு ஒரு தடவை கலந்து விட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. திக்னஸும் பார்த்துட்டு நீங்கள் பத்தலைன்னா தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போது ஃப்ரெஷ்ஷாக ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு விட்டு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டு. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி கொதிச்சிட்ருக்கு. நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குது. இந்த டைமு ஒரு சின்ன துண்டு வெல்லம் அதில் சேர்த்திக்கலாம். வெல்லம் சேர்த்தும் போது எப்போவுமே இந்த காரக்குழம்பு புளி ஊற்றி செய்கிறதுக்கு எல்லாமே இந்த வெல்லம் சேர்த்தும் போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது கலந்து விட்டுட்டு சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. நல்லா கொதிச்சு மேலே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கனாலே தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் திக்காயிட்டு வருது குழம்பு. அதே சமயத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆனாலும் இந்த பாத்திரத்துடைய ஸ்பெஷாலிட்டி பாருங்கள் எப்படி கொதிச்சிட்ருக்குன்னு. அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணால் தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி குழம்பு கிடைக்கும். இல்லாட்டி ரொம்ப திக்காயிரும். இப்போது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த கொதிக்கிறது எல்லாமே அடங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சர்விங் பவுலுக்கு மாற்ற முடியும் இல்லைங்களா? இப்போ நல்லா கொதித்து கம கம வாசனையோட வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து சர்விங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இது சூப்பரான ஒரு, நமக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம சூடான சாதத்தை ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா காரசாரமாக நாக்குக்கு ருசியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு சாஃப்டாக நம்ம மைல்டாக சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு அவியல் கூட வச்சுட்டாலே போதும். இந்த காரக்குழம்பு இருக்கும்போது சூப்பரான ஒரு சைட் டிஷ் வந்து அவியல், அப்பளம், வடகம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டால் போதும். எந்த பொரியல் தேவையில்லை. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலோ அல்லது நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு. இதே மாதிரி வேறு ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.